அதாவது இவங்க ரெண்டு பேர் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா விஜயோடைய ஆதரவுல தான் ஏடிஎம்கே வெற்றி பெற்றதுன்னு நாளைக்கு சொல்லுவாங்க.
ஏற்கனவே அந்த அணில் கதைன்றது இப்படிதான் ஆச்சு.
விஜயகாந்த் ஏங்க விஜயகாந்தே என்னங்க சொன்னாரு ஜெயலலிதா பத்தி? நாங்க சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணாட்டி நீங்க ஆட்சிக்கே வந்துட முடியாதுன்னு சொன்னாரா இல்லையா? ஏடிஎம்கேக்கு இது வாழ்வாசாவா தேர்தல். இதுல வந்து எடப்பாடி வந்து வின் பண்ணல வச்சுக்கோங்க, இல்லை குறிப்பிட்ட இந்த இருக்கிற இடத்த கூட எடுக்கல வச்சுக்கோங்க, அவருடைய தலைமை கேள்விக்குறியாகி ஏடிஎம்கேலேருந்து ஒரு கொஞ்சம் கீழே இறக்கப்படுவார் ஆக்சுவலாக. அது அப்போ அது வரையும் தொண்டர்கள் கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அது வந்து மறைமுகமான டீல் போட்டிங்கன்னா மக்களுக்கு தெரியாது. நேரடியாக வெளிப்படையான ஒரு டீல் இருந்தால் தான் வந்து மக்களுக்கு புரியும். ஆனால் வெளிப்படையாக போடும்போது கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்புவாங்களான்ற ஒரு கேள்விக்குறி வரும். எதிர்க்க வந்து நாலு முனையாக இருக்க வச்சுக்கோங்க.
ம்
எதிர்க்க நாலு அப்படின்னா திமுக கூட்டணி கட்சிகள் ரொம்ப டிமாண்ட்லாம் பண்ணலான்னு கட்டி விட்டுருவாங்க. திமுக அணியில் விசிகா இருக்கிறதுனால தான் அதுக்கு வந்து வன்னியர்கள் ஓட்டு கிடைக்குது. அது நான் பட்டியலின இன மக்கள் தவிர மற்றவங்களாம் விசிகா ஓட்டு போடுறாங்க. பாமக இருக்கிற அணியில் வந்து விசிகா இருக்காது.
ம் அதை டிக்ளேரே பண்ணிட்டாங்க விசிகா.
பாமக வந்து பாமக பாஜக அணியில் இருந்தாலும் சரி, பாமக வந்து தவெக அணியில் இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு இடத்துல இருந்தாலுமே அது அங்கே போகாது. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் அங்கே ரொம்ப குறைவு ஆக்சுவலாக.
ம்
இப்போது எப்படிப்பட்ட ஒரு கெட்ட பேர் வருது, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வருது, அது இந்த ஆட்சி போகணும்னு மக்கள் நினைக்கிறாங்களா இல்லையா? அதனால் வந்து நம்ம எதிர்க்க போய் டக்குன்னு உடனே இப்போவே நம்ம போயிட்டா ஏதாவது திமுக அணி வின் பண்ணுற வா வாய்ப்பு இருந்தால் நம்ம இப்போவே அவசரப்பட்டு நம்ம ஏதாவது சொல்லி போயிட்டா என்ன ஆகிடும்னு ஒரு கவலை அவங்களுக்கு இருக்குது. விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கு.
சிறுத்தைகள்.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் முன்னாடி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டிலையும் சொல்லியிருந்தாரு. குறிப்பாக பல இடங்கள்ல விஜய் கட்சியினர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது இப்போதைக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுகவோட ஜெயக்குமார் அவர் பேசியிருந்தார். இப்படி ரெண்டு பேரும் முரண்பட்டு இருக்கிறப்ப ஒருவேளை அதிமுக தவெக அலையன்ஸ் ஃபைனல் ஆகி ஆட்சிக்கு வரப்ப கடைசி நேரத்தில் இல்லை நான் தரமாட்டேன், மேபி ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு கன்சிடரபிளி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி சாலிட் மெஜாரிட்டி ஏடிஎம்கே எடுத்திருக்கு. இவங்க நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு பிரித்து போட்டிட்டாலும் போட்டிட்டுமே நூற்றி பதினேழுக்கான தேவையான இது வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே எடுத்துருது அப்படின்னா வாய்ப்பில்லை. இருப்பினும் சப்போஸ் அந்த சாலிட் மெஜாரிட்டி யாருக்குமே மெஜாரிட்டியே வரல, ஆனால் வர ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே எடுத்தது, அதை விட கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டில் tvk எடுக்குது. ஏன்னா ஸ்ட்ரக்சர் வைஸ் tvk வீக்காக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப விஜயோட ஃபிகர் யூஸ் பண்ணி எடப்பாடி ஜெயிச்ச மாதிரி தானே ஆகும். எட விஜய்க்கு அந்த முக்கியத்துவத்தையோ இந்த சிஎம் தருவாங்களா?
வாங்க, இந்த ஒரு பிரச்சனை இருக்குங்க. அதாவது இவங்க ரெண்டு பேர் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா விஜயோடைய ஆதரவுல தான் ஏடிஎம்கே வெற்றி பெற்றதுன்னு நாளைக்கு சொல்லுவாங்க.
ஏற்கனவே அந்த அணில் கதைன்றது இப்படிதான் ஆச்சு.
விஜயகாந்த் ஏங்க விஜயகாந்தே என்னங்க சொன்னாரு ஜெயலலிதா பத்தி? நாங்க சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணாட்டி நீங்க ஆட்சிக்கே வந்துட முடியாதுன்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
அதுல கோவப்பட்டு தானே விஜயகாந்த் விஜயகாந்த் கட்சியை உடைச்சாங்க ஜெயலலிதா. அசம்பிளியில எங்களால தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னு சொன்னார் விஜயகாந்த்.
ம். ஆமா.
அதனால தான் ஜெயலலிதா கோவப்பட்டு பார்ட்டியை அவங்க பார்ட்டியை பிரேக் பண்ணாங்க ஆக்சுவலா.
அந்த எம்எல்ஏஸ் எல்லாம் இது பண்ணி
இப்போ நாளைக்கு வந்து இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில் இருக்காங்க வச்சுக்கோங்க, விஜயோட செல்வாக்கில் தான் ஏடிஎம்கே வந்ததுன்ற ஒரு பிரச்சனை வரும்பொழுது வந்தது வச்சுக்கோங்க.
ஏற்கனவே விஜய் ஒரு வாட்டி இதை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையில மாட்டியிருக்காரு. இவங்க ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அணிலா இருந்து உதவணும் அப்படின்னு ஒன்று சொல்ல போய் தான் அந்த ஒரு விஷயம் பெரிய இஷ்யூ ஆகி படத்துக்கெல்லாம் வந்து அவங்க முட்டுக்கட்டையா இருந்தாங்கன்ற மாதிரி விஷயங்கள் தலைவா படத்துல.
எங்க அவர் டைம் டு லீடுலாம் போட்டார் தலைவாக்கு, அதெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க.
ஆ ம்.
அப்புறம் போய் கெஞ்சி அதை எடுத்தாங்க ஆக்சுவலாக வந்து. அதனால தான் அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணல. ஸோ நம்ம பாயிண்ட் என்ன, நாளைக்கு விஜய்னால தான் ஏடிஎம்கே வந்ததுன்னு விஜய் சொன்னார்னா ஏடிஎம்கே என்ன பண்ணுவாங்க? ஸோ ஏடிஎம்கேக்கு இது வாழ்வாசாவா தேர்தல். இதில் வந்து எடப்பாடி வந்து வின் பண்ணல வச்சுக்கோங்க, இல்லை குறிப்பிட்ட இந்த இருக்கிற இடத்த கூட எடுக்கல வச்சுக்கோங்க, அவருடைய தலைமை கேள்விக்குறியாகி ஏடிஎம்கேலேருந்து ஒரு கொஞ்சம் கீழே இறக்கப்படுவார் ஆக்சுவலாக. அது அப்போது அது வரையும் தொண்டர்கள் தொண்டர்கள் கடைசியாக வந்து இந்த இருபத்தி ஆறு தேர்தலாம் பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் ஒரு தோல்வியை வந்து எடப்பாடி கொடுத்தாருன்னா பொறுத்துக்க மாட்டாங்க. அவரை தூக்கி போட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போவாங்க ஆக்சுவலாக. அதுக்கப்புறமும் இவரை தொங்கின்னு இருக்க மாட்டாங்க ஆக்சுவலாக.
ஒருவேளை இப்போ
ஆ அதனால தான் அந்த முதல்வர் கேண்டிடேட் யாருன்றது வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லாட்டி அது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். கூட்டணி கவர்மெண்ட்டை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்றுக்குமான்றது தமிழ்நாடு மக்கள் ஏற்றுப்பாங்களா? ஏன்னா எண்பதுல வந்து இந்த மாதிரி தான் காங்கிரஸ் ஏடிஎம்கே பண்ணாங்க, மக்கள் ஏற்றுக்கல, தோக்கடிச்சிட்டாங்க ஆக்சுவலாக. அதனால இந்த கூட்டணி கவர்மெண்ட்டை வந்து மக்கள் ஏற்றுப்பாங்களா? அதனால தான் ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி வந்தபோது கூட தொண்ணூற்றி ஆறு இடங்கள் இருந்தபோது கூட மற்றவங்களை யாரையும் சேர்த்துக்கல அவர் ஆக்சுவலாக சேர்த்துக்கல, ஆதரவு கொடுத்தாங்களா சேர்த்துக்கல.
ஆமா, காங்கிரஸுக்கும் பாமகவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து ஆதரவு தான் வாங்கினாரே தவிர்த்து மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் ரன் பண்ணியிருந்தார்.
ஸோ ஏன்னா அந்த கூட்டணி ஆட்சின்றது வந்து மக்களுக்கு வந்து ஒரு தவறான சிக்னல் கொடுக்குன்றதுனால திமுகவும் அதிமுகவும் ரெண்டுமே வந்து இதை என்கரேஜ் பண்ணுறதில்ல. அதனால் இப்போது இப்போ வந்து தவெக வைக்கிற அந்த டிமாண்டை வந்து இவர் ஒத்துக்கணும். கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு. அது வந்து மறைமுகமான டீல் போட்டிங்கன்னா மக்களுக்கு தெரியாது. நேரடியாக வெளிப்படையான ஒரு டீல் இருந்தால் தான் வந்து மக்களுக்கு புரியும். ஆனால் வெளிப்படையாக போடும்போது கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்புவாங்களான்ற ஒரு கேள்விக்குறி வரும்.
அதே மாதிரி கூட்டணியா
நீங்கள் போட்டி போடுற இடங்கள்லேருந்தே புரிஞ்சுப்பாங்க மக்கள். நீங்கள் நூற்றி இருபது இடங்களில் போட்டி போட்டிங்க வச்சுக்கோங்க, மக்கள் என்ன புரியுவாங்கன்னா இவங்களுக்கு மெஜாரிட்டி வரதுக்கு சான்ஸ் இல்லை, இவங்க நூற்றி பதினேழு இடம் வரமாட்டாங்க, இவன் நூற்றி பத்து இடம் வருவான், நூறு இடம் வருவான், அப்போ கூட்டணி ஆட்சி தான் புரிஞ்சுப்பாங்க.
ஆனா
அப்போ கூட்டணி ஆட்சிக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்களான்றது கேள்விக்குறியாக இருக்கும்.
இல்லை சார், நம்ம அதை அப்படி சொல்ல இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக அன்டெஸ்டடாகவும் பெ பெருசாக ப்ராக்டிஸ் இல்லாத ஒரு விஷயம் கூட்டணி ஆட்சின்றது.
அதான் யோசிக்கணும், அதனால தான் யோசிக்கணும்.
ஆனால் இப்போ வந்து விசிகாவோட ஆத விசிகால இருந்தப்போ ஆதவர்ஜுனா பேசின விஷயங்களும் விஜய் அவர்கள் அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு பேசினதுக்கு அப்புறமா ஆமா ஏன் திமுக தரமாட்டேங்குது, ஏன் கொடுக்கலாமே, சிபிஎம்க்கோ இல்லை விடு விடுதலை சிறுத்தைகளுக்கோ காங்கிரஸ்க்கோ அமைச்சரவையில் பங்கு கொடுத்தா என்ன பிரச்சனை அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ மக்கள் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்ற விஷயத்த நம்ம ட்ரை பண்ணாமல் நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
வரும் சார், எல்லாம் வரும். அது இயல்பாக அமையணும். அது ஆக்சுவலாக சப்போஸ் திமுக ரொம்ப குறைவான ஓட்டு வாங்கி இடங்கள் வாங்கிட்டு வச்சுக்கோங்க, அப்போது இயல்பாக அது அமையும். தொண்ணூத்தாறு மாதிரி இப்போ இந்த வாட்டி விட்டு கொடுக்க மாட்டாங்க, அமையும்.
ம் ஒருவேளை திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம கூட்டணியை மட்டும் நம்பி
ஆனால் இயல்பாக அது அமையணும் அது. ஆனால் அவங்க போட்டி போடுற அவங்க போட்டி போடுறதே நூற்றம்பது இடங்களில் போட்டி போட்டு மெஜாரிட்டி வர மாதிரி வின் பண்ணுற அளவுக்கு தான் அவங்க போட்டி போடுவாங்க. அதை குறைச்சிக்க மாட்டாங்க.
பிளான் பண்ணி அவங்கவுங்க அந்த அந்த தொகுதி பிளான் பண்ணி தான் திமுக போட்டிடுன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் கேண்டிடேட் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, நூற்றம்பதுல தான் போட்டி போடுவாங்க.
ம் அது லாஸ்ட் டைம் டிஸ்கஷன்ஸ் பார்கெனிங் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீயா நானான்ற ஓடிட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஒருவேளை மற்ற அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்து ஒரு ஏடிஎம்கே tvk அலையன்ஸ் வச்சு இப்போ இருக்க டிஎம்கேவோட அலையன்ஸ் அப்படியே இருந்து அலையன்ஸ் பார்ட்டிஸ் அந்த ஒரு எயிட்டி சீட்ஸை கவர் பண்ண, ஐ மீன் அந்த ஒன் ஃபிஃப்டி dmk போடுறதுனா பேலன்ஸ் ஒரு எயிட்டி சீட்ஸ் இருக்கும். இந்த எயிட்டி சீட்ஸில் ஒரு சிக்ஸ்டி வந்து அலையன்ஸ் கவர் பண்ணி ஒரு செவன்ட்டி ரேஞ்சில் ஒரு எயிட்டி ரேஞ்சுக்கு டிஎம்கேவோட டேரெக்டாக வின் பண்ணி அலையன்ஸ் மூலியமாக தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சுச்சுவேஷன் வரப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு.
ஆ அந்த அது இயற்கையாக அமையும் சார். அது அது இயற்கையாக அமைஞ்சால் திமுகவுக்கு வேறு வழி கிடையாது சார். இயற்கையாக அது மாதிரி அமையும் போது திமுகவுக்கு வேறு வழி கிடையாது, அது அமையதான் செய்யும். ஆனால் கூட்டணி ஆட்சி, நாங்கள் கூட்டணி சேர்ந்துக்கிறதே கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்காக தான் சொல்லி ஓட்டு கேட்டிங்கன்னா அது எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகும் தமிழ்நாட்டிலன்னு சொல்ல முடியாது.
ஆமாம், பெரும்பாலான இடங்கள்ல இன்னுமே விசிகா கம்யூனிஸ்டுகளை திமுக
அது கூட்டணினா நெல்லிக்காய் மாதிரி இவன் இவன் பிரிஞ்சு போவான், அவன் பிரிஞ்சு போவான், நிலையான ஆட்சி இருக்காதுன்னு நம்புறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ சிங்கிள் லார்ஜஸ்ட் ஆ சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருக்கிறது பெட்டரு, சிங்கிள் சிங்கிள் கட்சி ஆட்சி பண்ணுறது பெட்டர்னு நினைப்பாங்க ஆக்சுவலாக.
கா கர்நாடகாலாம் நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம் இந்த இந்த விஷயங்கள். அதாவது அதாவது நம்ம இன்னும் ஒரு சில யூகிப்புகள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு dmk இருக்கிற சுச்சுவேஷனில் ஆப்போசிஷன் இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு விசிகா கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி தான். இவங்களை அனுப்பிட்டா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏடிஎம்கே ஜெயிச்சா மாதிரியே dmk ஜெயிச்சிட முடியும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் திமுக நலன்விரும்பிகள் சொல்றாங்க. இவங்களெல்லாம் அனுப்பி விட்டாலே நம்ம சாலிடாக ஜெயிச்சிடலாம், இவங்களை வச்சிருக்கிறது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி தான். ஏன்னா ஓட்டு எப்படி இருந்தாலும் நாலா அஞ்சா பெரிய போகுது, அதனால திமுகவுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஆப்போசிஷன் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அது கடைசி நிமிஷம் தான் அதை முடிவு பண்ணுவாங்க. எதிர்க்க வந்து நாலு முனையாக இருக்க வச்சுக்கோங்க.
ம்
எதிர்க்க நாலு அப்படின்னா திமுக கூட்டணி கட்சிகள் ரொம்ப டிமாண்ட்லாம் பண்ணாங்கன்னு கழட்டி விட்ருவாங்க. எதிர்க்க நாலு முனையாக இருந்தால், எதிர்க்க ஒரு சாலிடான ஒரு அணி இருக்கு வச்சுக்கோங்க, அப்போ யோசிப்பாங்க, கழட்டி விட மாட்டாங்க. இப்போ தவெக, அதிமுக, அப்புறம் அதில் வந்து பாமக, தேமுதிக எல்லாம் சேர்ந்துட்டு வச்சுக்கோங்க.
தேமுதிக,
ஈவன் தினகரன், ஓபிஎஸ், பாமக, பாஜக ஒரு பக்கம் தனியாக இருப்பாங்க வச்சுக்கோங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே, ஏசிஎஸ், ஓகே.
அதெல்லாம் அதெல்லாம் தனியாக இருக்கும். அது இந்த கூட்டணி இப்படி அமைஞ்சதுன்னா இந்த கூட்டணி கொஞ்சம் திமுக டஃப் கொடுக்குன்றதுனால திமுக என்ன பண்ணுவாங்க, தன்னோட அணியில் இருக்கிறவங்கள கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்போவுமே வந்து கூட்டணி ஆட்சி போன்ற விஷயங்களை உடனே ஒத்துக்க மாட்டாங்க. அப்பவும் இண்டிவிஜுவலாக போட்டி போடுவாங்க. பின்னாடி தேர்தல் முடிவுகள் எப்படி அமைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எதிர்க்கே ஆளணி இருக்கு வச்சுக்கோங்க. இந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ரொம்ப டிமாண்ட் பண்ணாங்க, அது பண்ணாங்கன்னா கடைசி நேரத்தில் கழட்டி விட்டாலும் கழட்டி விட்டுருவாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கு எதிராக ஓட்டு பிரிய போகுது, நாங்கள் தான் வின் பண்ண போகிறோம் அப்படின்னு எண்ணத்தில் கழட்டி விட்டாலும் கழட்டி விட்டுருவாங்க, சொல்ல முடியாது.
சரி, இப்போ விசிகாவும் திருமாவளவனும் எங்கள் கூட்டணியில இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில இருக்க எல்லாருமே இப்போ பாஜக உட்பட பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திரும்ப எங்கள் கூட்டணியில் இருக்கணும், இந்த நம்ம இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு தலித்களுக்கு விரோதமாக செயல்படுத்துற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சோம். திரும்பவும் திரு திமுக மேல இருக்க அதிருப்தியை பட்டும் படாமல் பல இடங்களை பேசிட்டார். ஒருவேளை தி திமுக கூட்டணியிலிருந்து திருமா விலகினால் அது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. அது உண்மை.
நேற்று கூட திருமாவளவன் ஒன் டு ஒன் பேசியிருக்காரு ஸ்டாலின்கிட்ட ஸ்டாலின்கிட்ட பேசியிருக்காரு.
ஸ்டாலின் கிட்ட
அதனால் வந்து அவர் இதுவரையும் அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு பல வருத்தங்கள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. வேங்கை வயல் முதற்கொண்டு நிறைய வருத்தங்கள் அவருக்கு இருக்கலாம். ஆனால் கூட்டணியை விட்டு பெரிய முடிவு வந்து அவர் எடுத்த மாதிரி தெரியல. ஆனால் இன்னொரு பாயிண்ட் இருக்குது, அது நான் என்னுடைய கருத்து, அது எலக்ட்ரோ எலக்ட்ரல் பேட்டில் எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. திமுக அணியில் விசிகா இருக்கிறதுனால தான் அதுக்கு வந்து வன்னியர்கள் ஓட்டு கிடைக்கிது. அது நான் பட்டியலின இன மக்கள் தவிர மற்றவங்களாம் விசிகா ஓட்டு போடுறாங்க.
ஜென்ரல் செக்டாரோட ஓட்டு கிடைக்கிறது
ஆமாம், ஜென்ரல்லாம் அவருக்கு ஓட்டு போடுறாங்க. வேறு எந்த அணியில் இருந்தாலும் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதனால் அவருக்கு அது தெரியும். ஆக்சுவலாக சிதம்பரத்தில் இந்த வாட்டி ஏன் அவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் அவர் வின் பண்ணார், என்ன காரணம் ஆக்சுவலாக? ஸோ பட் வன்னி அவருக்கு வந்து பட்டியலில் மட்டும் ஓட்டு போட்டாங்க, வன்னியர்களும் ஓட்டு போட்டாங்க, வன்னியர் அல்லாதவரும் ஓட்டு போட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? திமுக அணியில் இருக்கிறது தான் காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அது அந்த கட்டுக்கோப்பாக அவங்களுக்கு அந்த ஓட்டு வந்து விழுது கரெக்டாக. அதே மாதிரி பட்டியலின ஓட்டெல்லாம் திமுக முழுசாக போகுதுன்னா நிச்சயமாக வந்து எழுபத்தஞ்சி எழுபது பர்சன்ட் போகும், நான் இல்லைன்னு சொல்ல வரல, போகுது. கொஞ்சம் பர்சன்ட் ஏடிஎம்கேக்கு போகும். பட் ஆனால் விசிகா,
பெரும்பாலும் இப்போ தமிழ்நாடு சட்டசபையை பொறுத்த வரைக்கும் அதிக தனித்தொகுதி எம்எல்ஏ வச்சிருக்கிறது ஏடிஎம்கே தான்.
ஆமாம் சார், ஏடிஎம்கே தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, அது இருபத்தேழு இடங்கள் மொத்தம் இருக்குன்னு நினைக்கிறேன் பட்டியலினத்தவர்.
நாற்பத்தி ஆறு இடமான இருக்கு,
இருபத்தேழு நான் ப ஆமாம் சார், பதினஞ்சு பர்சன்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாற்பது இடங்களுக்கு மேலே இருக்கு. ம் அதான் நாற்பது இடங்கள் கிட்ட இருக்கு.
ஸோ ஆமாம், ஸோ ஒரு பக்கம் அது இருந்தாலுமே நான் சொல்கிறது என்னென்னா, இந்த திமுக அணியில் இருக்கிறதுனால தான் வந்து அவங்களுக்கு கிடைக்குது ஆக்சுவலாக அந்த ஓட்டு. பட்டியலின மக்கள் அல்லாத ஓட்டு வந்து விசிகா வாங்குறதுக்கு காரணம் அதுதான். வேறு யார் கூட சேர்ந்தாலும் இப்போது இப்போ எதிர்க்க பாருங்களேன், எதிர்க்க வந்து பாமக இருக்கிற அணியில் வந்து விசிகா இருக்காது.
ம் அதை டிக்ளேரே பண்ணிட்டாங்க விசிகா.
பாமக வந்து பாமக பாஜக அணியில் இருந்தாலும் சரி, பாமக வந்து தவெக அணியில் இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு இடத்துல இருந்தாலுமே அது அங்கே போகாது. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் அங்கே ரொம்ப குறைவு ஆக்சுவலாக.
ம்
ஏடிஎம்கேயோட நீங்கள் போனீங்க வச்சுக்கோங்க, ஏடிஎம்கேயோட போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மத்திய மாவட்டங்களில் வந்து வன்னியர்கள் கம்ப்ளீட்டாக வந்து பாமக எதிராக இருக்கும். அப்போ பாமக என்ன பண்ணும், அது வந்து பாஜகவோட இதில் இருக்கும். அப்போ பாஜக அதிமுக திமுக தனியாக இருக்கும், தனி அணியாக இருக்கும். அப்போ வந்து வன்னியர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் பாமக இருக்கிறதுனால பாஜக சைடு ஓட்டு போடுவாங்க, பெரும்பாலான வன்னியர்கள் திமுக சைடு வந்துடுவாங்க ஆக்சுவலாக வந்து. அதுதான் நடக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு வந்து விசிகாவுக்கு வந்து திமுக அணியில் இருக்கிறது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது. நான் தலித்ஸ் ஓட்டை வந்து அவங்க வாங்க முடியுது ஆக்சுவலாக. இதுவே மற்ற அணிகள் அதுக்கு சாத்தியமானது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே சார். ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவோட கை ஒரு பக்கம் ஓங்கியே இருக்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா விஜய் உட்பட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனோட கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த புத்தக வெளியீட்டு விழா, விகடன் நடத்தின புத்தக வெளியீட்டு விழாலையுமே we Visika திருமாவளவனோட மனசு ஃபுல்லாக இங்கே தான் இருக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பேசியிருந்தார். ஆதவர்ஜுனா மூலியமா ஒரு சில பேச்சுவார்த்தை நடந்த மாதிரியான பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக திருமாவளவன் அவர்கள் ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை தி தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி அமைந்தால் ஒருவர் அந்த கூட்டணியில விசிகா இருந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு சார்ந்த விஷயங்களை பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்படி இருக்கிறப்போ இவருக்குமே அந்த ஒரு ஒத்திசைவு இருக்குதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
தெரியல. அதாவது இவருக்கு மூணு தேர்தலாக வந்து வெற்றியை பார்த்துட்டு இருக்காங்க திமுக அணியில். வெற்றியை பார்த்தது மட்டும் இல்லாமல் ஆட்சி கட்சியையும் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸை வந்து இதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கண்டதே கிடையாது. இப்போ தான் மூணு தேர்தலாக தான் கண்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பொது தொகுதியில் நின்று வின் பண்ணியிருக்காங்க. எப்படி பொது தொகுதியில் நின்று வின் பண்ண முடிஞ்சது அவங்களால? எப்படி வின் பண்ண முடிஞ்சது? திமுக அணியில் இருக்கிறதுனால தான் பொது தொகுதியில் வின் பண்ண முடிஞ்சது. இல்லாட்டி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் வந்து இந்த மூணு தடவை வின் பண்ணதுனால இப்போ வந்து எதிர்க்க இருக்கிற அணிகள் ஒழுங்காக இல்லாத போது அதில் போய் சேர்றது, அது போனால் நமக்கு ஆதாயம் இருக்கா? நீங்கள் ஆட்சியில் பங்குன்னு வாயில சொல்லலாம் சார், பட் ஆக்சுவலாக நடக்குமா?
ம்.
ஆட்சிக்கு வருவீங்களான்னு தெரியாதுல்ல. ஸோ அது இல்லாத போது எதுக்கு போய் சேரணும்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல. ஸோ அதனால் அந்த எப்படிப்பட்ட ஒரு கூட்டணி எதிர்க்க வயபிளாக வருது, திமுக அணிக்கு தேர்தலும் போது எப்படிப்பட்ட ஒரு கெட்ட பேர் வருது, ஒரு ஆன்டி இன்குமென்சி வருது, அது இந்த ஆட்சி போகணும்னு மக்கள் நினைக்கிறாங்களா இல்லையா? அதனால் வந்து நம்ம எதிர்க்க போய் டக்குன்னு உடனே இப்போவே நம்ம போயிட்டா ஏதாவது திமுக அணி வின் பண்ணுற வா வாய்ப்பு இருந்தால் நம்ம இப்போயே அவசரப்பட்டு நம்ம ஏதாவது சொல்லி போயிட்டா என்ன ஆகிடும்னு ஒரு கவலை அவங்களுக்கு இருக்குது, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது.
சிறுத்தைகள்
அதனால தான் வந்து அது they are playing the cards close to their செஸ்ட்ன்ற மாதிரி கா ரொம்ப கா கவனமாக விளையாடுறாங்க கவனமாக விளையாடுறாங்க ஆக்சுவலாக.
கவனமா விளையாடிட்டு இருக்காரு.
ஸோ அதனால் கவனமாக விளையாடும் போது என்ன ஆகும், அவங்கள பொறுத்த மட்டும் தேர்தல் நெருக்கத்தில் தான் அந்த முடிவு எடுப்பாங்க. தேர்தல் நெருக்கத்தில் எதிர்க்க என்ன மாதிரி அணி அமையுது, அது வெற்றி பெற வாய்ப்புள்ள அணி எது, அதில் பாமக இல்லாத அணி எது, பாஜக இல்லாத அணி எது, அதில் போய் இவங்க சேரணும் ஆக்சுவலாக. அதுக்கு சேர்றதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க. அப்போ அந்த அணி வின் பண்ணணுன்ற ஒரு ஷூராக தெரியணும்.
ம்.
அப்போ தான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும். அது அதை அது அப்படி ஒரு நம்பிக்கை கொடுக்காத ஒரு அணி எதிர்க்க இருந்ததுன்னா இவங்க இங்கேருந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பன்னெண்டு சீட்டுக்கு பதிலாக பத்து சீட் வாங்கி கூட இங்கே இருக்கலாம். அதில் எட்டு சீட்டு வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம், ஒரு வேளை சொல்ல முடியாது. அதனால் இதெல்லாம் வந்து தேர்தல் நெருக்கத்தில் தான் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஆக்சுவலாக.
Taste Daily. Taste the Daily.